எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது எங்களோட நாட்டு, நாங்கள் ஜெர்மன் நாட்டில் வசிக்கிறோம். அந்த நாட்டில் புலம்பெயர்ந்து வந்து சின்ன இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு பிள்ளை. ஆனா தமிழும் வடிவாக பேசுவா. நிறைய கலை, பாட்டு, வீணை போன்றவற்றை பழகி இருக்கின்றார். இப்போது வளர்ந்து வரும் ஒரு முன்னணி பாடகி. அநேக மேடைகளில் ஏறி பரிசுகளை பெற்று வளர்ந்து கொண்டிருக்கும் அவாவோடு சிறு உரையாடல். வணக்கம் Devina. நீங்கள் இந்த இசையில் ஆர்வம் பெற உங்களை ஊக்குவித்தது யாரு?
அம்மாவும் அப்பாவும் தான்.
சங்கீதத்தை முறைப்படி கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள்?
ஓ, இப்பவும் படிச்சு கொண்டிருக்கேன்.
பாட்டு மற்றது வேற என்ன பழகி கொண்டிருக்கீங்க?
வீணையும் பழகிறேன்.
நிறைய மேடைகளில் ஏறிய அனுபவம் உண்டு உங்களுக்கு?
ஓ, சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்குமே மேடையில பாடிக்கொண்டு தான் இருக்கிறேன். சும்மா பாடுற நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, போட்டியிலும் பாடுவேன். இப்ப போன கிழமையும் ஒரு போட்டியில பாடினேன். அதுல வந்து இந்தியால இருந்து அபிலாஷ், சூப்பர் சிங்கர் அபிலாஷ் கூப்பிட்டு இருந்தாவே, அதுல எனக்கு ரெண்டாவது பரிசு கிடைச்சது.
வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் பல மேடைகள் ஏறி சாதனைகள் படைக்க வேண்டும். இன்றைய நாளில் பூவாளம் நிகழ்ச்சியில் நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீர்கள்.
ஓ, எனக்கு வேண்டி பாடுனேன்.
அந்த பாட்டுல ரெண்டு வரி பாட முடியுமா? பாடுங்க.
எனதுயிரே, எனதுயிரே, எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுறவே, எனதுறவே, கனவொளி போல் நீ முளைத்தாய்.
வேற என்ன? வேற என்ன? நீங்கள் அபிலாஷ் இந்தியால இருந்து வந்த சூப்பர் சிங்கர், அந்த மேடையில நீங்க பரிசு பெற்ற பாட்டில் ரெண்டு வரியை பாட காட்ட முடியுமா?
இந்த மஞ்சத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். இந்த மஞ்சத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன்.
நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் வளர்ந்து சாதனைகள் படைத்து நல்ல இசையில் ஆர்வமா எங்களோட தமிழை வளர்க்கிறதுக்கு நீங்கள் ஊக்கம் உங்களுக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி நன்றி, வணக்கம்.